இங்கே நாங்கள் சேலம் மத்திய மேற்கு எலும்பு மூட்டு மற்றும் மூட்டு பாதுகாப்பு மருத்துவ சங்கத்திலேருந்து பேச வந்திருக்கோம். இதில் நான் இப்போ சேலம் மிட்வெஸ்ட் ஆர்த்தோ சொசைட்டியோட பிரசிடெண்ட்டாக இருக்கேன். டாக்டர் ராஜ்குமார், டாக்டர் சிவராஜ் செக்ரட்டரியாக இருக்கார். Past presidents doctor Mohanasundaram, doctor Meenakshi Sundaram, past secretaries doctor Narendran, doctor ம மயில்வாகனன், டாக்டர் விஷ்ணு பிரசாத் இவங்கெல்லாம் வந்திருக்காங்க. இவங்க எல்லாருமே நிர்வாக உறுப்பினர்கள் இந்த சங்கத்துக்கு. ஸோ ஒவ்வொரு வருடமும் இந்திய மருத்துவ எலும்பு மூட்டு பாதுகாப்பு மருத்துவ சங்கமும் தமிழ்நாடு எலும்பு மூட்டு மருத்துவ சங்கமும் இணைந்து ஒவ்வொரு வருடமும் ஆகஸ்ட் நாலாம் தேதி தேசிய எலும்பு மற்றும் மூட்டு பாதுகாப்பு நாளாக கொண்டாடப்படுகிறது. ஆகஸ்ட் நான்காம் தேதி எலும்பு மற்றும் மூட்டு பாதுகாப்பு நாளாக கொண்டாடப்படுகிறது ஒவ்வொரு வருடமும் விழிப்புணர்வு ஏற்படுத்த. ஆகஸ்ட் நாலு முதல் பத்தாம் தேதி வரை எலும்பு மற்றும் மூட்டு பாதுகாப்பு வார விழிப்புணர்வு வாரமாக கொண்டாடப்படுகிறது. தேசிய எலும்பு மூட்டு வார விழிப்புணர்வு வாரமாக கொண்டாடப்படுகிறது ஆகஸ்ட் நாலாம் தேதி முதல் ஆகஸ்ட் பத்தாம் தேதி வரை. ஸோ இந்த வாரத்தில் ஒவ்வொரு வருடமும் ஒரு தீம், ஒரு வகைப்பாடு செயல்படுத்தப்படும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, போன வருடம் சாலை பாதுகாப்பு இருந்தது, அதுக்கு முதல் வருடம் முதலுதவி பற்றி இருந்தது. இந்த வருடம் முதியோர் எலும்பு மற்றும் மூட்டு பாதுகாப்பு தலைப்பு எடுத்திருக்கிறோம். ஸோ பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவிலேயே முதியோர்களில் நூறில் ஒரு பத்து பேருக்கு எலும்பு அடர்த்தி குறைவு நோய் இருக்குது. ஆஸ்டியோபோரோசிஸ்ங்கிற நோய் நூறில் பத்து பேருக்கு மேலே இருக்குது. அப்புறம் இந்த புரோட்டீன் குறைபாடு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு முப்பதுலேருந்து நாற்பது சதவிகிதம் மக்கள் வந்து முதியோர்கள் பார்த்தீங்கன்னா புரோட்டீன் சதவீத குறைபாடு இருக்குது. ஸோ இதையெல்லாம் எடுத்து அவங்களுக்கு சொல்லக்கூடிய முகாம்கள். ஸோ முதியோர்களின் எலும்பு அடர்த்தி கண்டறியும் முகாம் மற்றும் முதியோர் சிறப்பு சிகிச்சை எலும்பு மூட்டு சிகிச்சை முகாம் மற்றும் முதியோர்கள் கீழே விழுதலை தடுக்கும் அறிவுரைகள் கூறப்படும் முகாம். கீழே விழுந்தாங்கன்னாவே எலும்பு சத்து குறைபாடு இருக்கிறதுனால என்ன ஆகும்னா மணிக்கட்டு, இடுப்பு சில இடங்கள் வந்து ரொம்ப ஈஸியாக உடைந்து விடும். ஸோ கீழே விழுவுறதை தடுத்தோம்னாவே முதியோர்களோட எலும்பு மூட்டு முறிவை தடுத்து பாதுகாக்கலாம். ஒன்ஸ் வந்து இடுப்பு எலும்பு மூட்டு முறிந்துடுத்துனா அதுக்கப்புறம் வந்து பெரிய ஆப்ரேஷன், மேஜர் ஆப்ரேஷன் செஞ்சு மூட்டை இப்போ பிடிக்கவோ அல்லது மாற்றவோ செய்ய வேண்டிய சிகிச்சை முறைகள் மேற்கொள்ள வேண்டும். அதனால் வந்து கீழே விழுவதை தடுக்கிறதுக்காக சில அறிவுரைகள். இதுக்காக முதியோர் இல்லங்களுக்கு சென்று முதியோர் எலும்பு மூட்டு பாதுகாப்பு விழிப்புணர்வு ஏற்படுத்தலாம். இந்த மாதிரி இந்த வாரம் முழுவதும் எங்கள் சேலம் மத்திய மேற்கு எலும்பு மூட்டு மருத்துவ சங்கத்திலிருந்து எங்கள் உறுப்பினர்கள் எலும்பு மருத்துவர்கள் அனைவரும் சென்று ஒவ்வொரு முதியோர் இல்லம் மற்றும் அவரவர் மருத்துவமனைகளில் விழிப்புணர்வு முகாம்களை ஏற்படுத்த உள்ளோம்.
அந்த வாரம் முழுக்க வெவ்வேறு ஹாஸ்பிட்டலில், அதாவது ஒவ்வொரு ஹாஸ்பிட்டல்லையும் அந்த முதியோருக்கான கட்டண சலுகை, கட்டண சலுகைன்னா ஏதாவது ஒரு விதத்தில் நம்ம எல்லாருமே அஃபோர்டபுளாக இருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி இருக்கவங்க எஸ்பெஷலி முதியோர்கள், அவங்களுக்கு வந்து அந்த கட்டண சலுகை கொடுக்கும்போது அவங்க வந்து ஈஸியாக மருத்துவ உதவி வந்து பெறத்துக்கு வந்து இது ஒரு வாய்ப்பாக அமைகிறது. அது மட்டும் இல்லாமல் நம்ம அந்த முதியோர் இல்லத்துக்கு போயிட்டு அங்கேயே போய் அங்கே இருக்கிற முதியோர்களுக்கு அவங்ககிட்ட இருக்கிற பிரச்சனைகள்லாம் கண்டறிஞ்சு, அதே மாதிரி இந்த ஃபால் ப்ரிவென்ஷன், அதாவது கீழே விலகாமல் இருக்கிறதுக்கான விழிப்புணர்வு வந்து.
நடக்கும் பேரணியும் சைக்கிள் பேரணியும் நடத்தப்பட்டது அந்த எலும்பு மூட்டு வார கடைசியில்.
முதியோர்கள் ஒரு அறுபது அறுபத்தஞ்சு வயசுக்கு மேற்பட்டவர்களுக்கு நோய் இருந்தால் கூட அதில் வந்து ஒரு கட்டண சலுகையாக பண்ணிகிட்ருக்கோம். அது எல்லா ஆஸ்பத்திரிலையும் பேனர் போட்டிருக்கிறோம். எல்லா எலும்பு முறிவு மருத்துவர்கள் இருக்க ஆஸ்பத்திரியில் அந்த பேனர் இருக்கும். அதை பார்த்துட்டு அவங்க அதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்காக நாங்கள் ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு ஹாஸ்பிட்டலில் கேம்ப் ஓடிட்டுருக்கு. இப்போ கூட எல்லா ஹாஸ்பிட்டலையும் போயிட்டுருக்கு. நீங்கள் எங்கே போனாலும் இப்போ அது பார்க்கலாம். ஆமாம், மூட்டு நேஷ்னல் போன் அண்ட் ஜாயிண்ட்டுன்னு சொல்லுவாங்க. அது வந்து நாலு எட்டு ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் தொடங்குனது. அன்னிலேருந்து நாங்கள் வருட வருடம் ஒரு ஒரு இதை எடுத்துக்குவோம், ஒரு தீம் மாதிரி ஒன்று வச்சுக்குவோம். அதை வச்சுட்டு அவங்க அந்த தீமுக்கு ஏற்றாப்புல நாங்கள் வந்து விழிப்புணர்வு ஏற்படுத்திகிட்டு இருக்கோம். அதாவது இந்திய முழுக்க இது நடந்துகிட்ருக்கு. இப்போ இது தமிழ்நாடு மட்டும் இல்லை, இந்திய முழுக்க இது நடந்துகிட்ருக்கு. இதில் வந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டு தொடங்கி வருடா வருடம் இலவச அறுவை சிகிச்சை, சாலை பாதுகாப்பு, இது இல்லாமல் பல இலக்குகள் கொண்ட அதிக இந்திய அளவில் பயனுள்ள வகையில் சேவை செய்து வருகிறது நம்ம இந்திய மருத்துவர் சங்கம். அது இல்லாமல் இந்திய எலும்பு முறிவு மருத்துவர் சங்கம். இந்த வருடத்துக்கான தலைப்பு வந்து முதியோர் எலும்பு பாதுகாப்பு, three sixty care for elderly, அதுதான் வந்து தலைப்பு. இந்த கருப்பொருளை ஒட்டி முதியோர்களுக்கு இலவச மருத்துவ ஆலோசனை, விழிப்புணர்வு முகாம், கீழே விழுதலை தடுக்கும் முறைகள் குறித்து விளக்கமளித்தல், கவனிப்பு. இதுதான் வந்து ஓ இந்த தீமை வச்சு ஒவ்வொரு ஊர்லேயும் பண்ணிகிட்ருக்குறோம். இந்திய லெவலில் பண்ணுறோம். இது மட்டும் இல்லாமல் தமிழக அரசுக்கிட்ட அறுபத்தி ஐந்து வயது மேற்பட்ட முதியோர்களுக்கு தனியான வெளிநோயாளி பிரிவை ஏற்படுத்த சொல்லி கேட்டிருக்கோம் தமிழக அரசுக்கிட்ட. அது இல்லாமல் அறுபத்தஞ்சு வயசுக்கு மேற்பட்ட முதியோர்களுக்கு சிறப்பு மருத்துவ காப்பீடு திட்டத்தையும் அரசு வந்து கொண்டு வரணுங்கிறதையும் தமிழக கவர்மெண்ட்டில் நம்மளோட தமிழ்நாடு தலைவர், எலும்பு முறி தலைவர் போய் கொடுத்துருக்கிறார். இது வந்து வந்துருச்சுன்னா அது வந்து முதியோர்களுக்கு எல்லாமே நம்ம வீட்டில் இருக்க எல்லா முதியோர்களுக்கும் ஒரு பெரிய பயனுள்ளதாக இருக்கணும். அதாவது வெளி நோயாளி பிரிவில் தனியாக அறுபத்தஞ்சு வயசு வேணால் அவங்களுக்கு தனி, ஏன்னா அவங்க வெயிட் பண்ணிக்க வேணாம், அவங்க பசியோடு இருக்க வேணாம், அவங்கள பார்த்துட்டு உடனே அனுப்பணும். அதே மாதிரி அவங்களுக்குன்னு ஒரு தனி பாதுகா இது காப்பீடு திட்டம். அந்த காப்பீடு திட்டத்தில் போயிட்டு மக்களோட மக்கள் இல்லாமல் இவங்களுக்குன்னு ஒரு தனி மா காப்பீடு திட்டம் எதுவுமே இல்லாமல் ஏஜ் மட்டும் இருந்தால் போதும், அவங்க போனாங்கன்னா இலவசம் வைத்தியம் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி கேட்டிருக்கிறோம் தமிழக அரசு. அது.